இந்த மரத்தை நல்லா பார்த்துக்குங்க. இந்த மரத்தோட இலையை பாருங்கள், நல்லா பெரிய எவ்வளோ பெருசாக இருக்குங்க. இந்த மரம் என்ன மரம்னு யாருக்கு தெரியுதா பாருங்கள். அதாவது அத்தி மரத்துலேயே இது ஒரு வகையான மரம். பெரிய மரமாக வரும். மேலே வந்து காய் காய்க்கும். இது வந்து ஒரு வகையான அத்தி மரம். இது வந்து எப்படின்னா வேர்லேயே பாருங்கள், அத்தி பழத்தை பார்த்தீங்களா? நம்ம கையிலேயே பறிச்சிடலாம். அப்படி இப்படி நின்றுக்கிட்டே கையில் பறிக்கலாம். இது ஒரு வகையான அத்தி. இவ்வளோ வேரை பாருங்கள். அத்திப்பழம் பார்த்துக்கிங்களா? இதான் அத்திப்பழம். அத்திப்பழம் சேவப்பா ஏன் அத்தம்மா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தவன் என்ன கண்ணு. அத்திப்பழம் இதுதான்.